இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றிகரமா டெபாசிட் நக்கிட்டு போயிருச்சு. மொத்தமே 10,000 சொச்சம் ஓட்டுகள் தான் வாங்கி படுதோல்வி அடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட படுத்தே விட்டாயாங்கிற ரேஞ்சுக்கு அதிகபட்சமா 5% ஓட்டுகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இதுதான் நடக்கும்னு ஆமையின் குஞ்சுகளுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், ஆமைக்குமா தெரியாது. அதனால அண்ணன் அதிகாலையிலேயே அவசர அவசரமா பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு. ஆமை குஞ்சுகளோட கண்ணுல இந்த 10,000 ஓட்டு தான் நாம வாங்கி இருக்கிறோங்கிற இந்த விஷயம் படாம பாத்துக்கிறதுக்காக அண்ணன் படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆமை குஞ்சுகளின் கவனத்தை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திசை திருப்புறதுல அண்ணன் அவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தாரு. ஆனா என்ன பண்றது, அண்ணன் பரபரப்பா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பைத்தியகாரத்தனமா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அது தனி கதை. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் விஷயத்துல ஆமை குஞ்சுகள்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய ஒரு அதிமுக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அண்ணன் ஆமை குஞ்சுகளுக்கு கிளுகிழு பூட்டுறதா நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு பிரஸ் மீட்ல கிறுக்குத்தனமா ஒரு மேட்டரை பேசியிருந்தாரு. அதை என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
அம்மா நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில 8 ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல.
ஆக்சுவலா ரெண்டு திராவிட தலைவர்களுக்கு நடுவுல ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் இப்ப ரொம்ப டீசெண்டா சொல்றாருல்ல, இது ஒரிஜினல் கிடையாது. இதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் என்னன்னா ரெண்டு ஆம்பளைகளுக்கு நடுவுல ஒரு பொம்பளை படுத்திருக்கிறா அப்படிங்கிறதா இதோட ஒரிஜினல் வெர்ஷனு. அண்ணன் இதை பல தடவை பேசியிருக்கிறாரு. ஆனா என்னன்னு தெரியல, இப்ப மென்மையா ரொம்ப மென்மையா ரெண்டு திராவிட தலைவர்களுக்கு நடுவுல ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கிறாங்க, இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. என்ன குமாரு பயப்படுறியா? பயப்படுறியா குமாரு? நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, பிரபாகரனோட பிள்ளையாச்சே, பேச வேண்டியதானே. ரெண்டு ஆம்பளைகளுக்கு நடுவுல ஒரு பொம்பளைய படுக்க வச்சிருக்கிறாங்கன்னு ஓப்பனா பேச வேண்டியதானே குமாரு. ஏன் கை காலெல்லாம் நடுங்குது? Right, coming to the point. அண்ணன் இதையெல்லாம் என்ன கணக்கில் பேசுறாருன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா மெரினா சமாதிகளை பத்தி பேசும்போது இப்படி வக்கரமாக தான் பேசணுமா, அதை இப்படி பேசி தான் புரிய வைக்கணுமா? உங்க எதிர்ப்பை மெரினாவில் இருக்கிற சமாதிகள் சம்பந்தமான உங்களோட எதிர்ப்பை இப்படி தான் பேசணுமா? இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்குதா? பப்ளிக்ல இதையெல்லாம் கேட்டால் மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க? இதெல்லாம் மாற்று அரசியல் மயிறு அரசியல்னு பேசுற ஒரு கட்சியோட தலைவன் இப்படியெல்லாம் பப்ளிக்கா பேசினா மக்கள் இதையெல்லாம் எப்படி எடுத்துக்குவாங்க? அவங்கெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லப்பா, இந்த சல்லி பயலோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஏண்ட நம்ம தலைவர்கள்லாம் எவ்வளவோ மேலே அப்படிங்கிற மாதிரி தானே புரிஞ்சுக்குவாங்க.
ஏன்னா சீமான் இப்படி பேசுறதுக்கெல்லாம் ஏதாவது மீனிங் இருக்குதா? இப்படி பேசுறத கேட்கறதுக்கு ஆர்கசம் மிக்கா இருக்குது. ரெண்டு ஆண்களுக்கு நடுவுல ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கிறாங்கன்ற இந்த வார்த்தை கேட்கறதுக்கு சில பேர்த்துக்கு கிளுகிளுப்பா இருக்கலாம். ஏன்னா இது நேரடியா ஒரு மாதிரி விரசமான மீனிங் வருது, ஒரு வக்கரமான அர்த்தம் வருது, அவ்வளவுதான். சில ஆமை குஞ்சுகளுக்கு இதை கேட்கும்போது ஆர்கசமிக்கா கூட இருக்கலாம், அவங்க ஆர்கசம் கூட அடையலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி எல்லாம் இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்குதா? இதை பேசியே ஆகணும்னு ஏதாவது அவசியம் இருக்குதா? இப்படி பேசிதான் அதனுடைய சீரியஸ்னஸை மக்களுக்கு புரிய வைக்கணும்லாம் ஏதாவது அவசியம் இருக்குதா? ஒரு சல்லி பைய பேசுற பேச்சு தானே தவிர இது அதை தாண்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா கட்சியிலையுமே மூன்றாம் தர மேடை பேச்சாளர்கள்னு சில பேர்த்த வச்சிருப்பாங்க. திமுக இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக விந்தியா, இவங்கெல்லாம் அப்படிதான். எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. அவங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் மீனிங்லாம் ஒன்றும் இருக்காது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள்ட்ட கைதட்டல் வாங்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரியே நாம் தமிழர் கட்சியில தனியாலாம் மூன்றாம் தர பேச்சாளர்கள்லாம் யாரும் கிடையாது. அண்ணன் சீமானே ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் தான். அந்த கட்சியே ஒரு மூன்றாம் தர மூடர்களின் கூடாரம் தான், அவ்வளவுதான். இதையெல்லாம் தாண்டி இந்த படுக்க வச்சிருக்கிறாங்க, எந்திரிச்சு போறாங்க, நடக்கிறாங்க, ஓடுறாங்கன்றதெல்லாம் உயிருள்ள மனிதர்களுக்கு சொல்றத. செத்ததுக்கு அப்புறம் யாராவது அப்படி சொல்லுவாங்களா? அண்ணன் என்ன கணக்கில் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு? அண்ணன் சொல்றதை பார்த்தா அங்க இப்ப போய் அந்த கல்லறையை நோண்டினோம்னா அந்த அம்மா உள்ள உயிரோட படுத்திருக்குது, பக்கத்துல எம்ஜிஆரும் கருணாநிதியும் படுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் எந்த ஊர் தமிழ்னு எனக்கு தெரியல. செத்து போனவங்கள படுக்க வச்சிருக்கிறாங்கன்னு பேசுறதெல்லாம் எந்த ஊர் தமிழ், எந்த புலவன் இதையெல்லாம் அங்கீகரிச்சான்னு எனக்கு புரியல. அண்ணன் தான் இதை விளக்கணும். ஏன்னா சமாதிங்கிறது என்ன, அவங்க ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க, இல்லாம போயிட்டாங்க. அவங்களோட நினைவுகளை நினைவு கூர்றதுக்காக இருக்கிற ஒரு இடம், அவ்வளவுதான். உண்மையிலேயே அவங்கெல்லாம் நம்மளோட நினைவுகளில் தான் வாழ்றாங்களே தவிர உண்மையில அவங்கெல்லாம் இல்லை, இல்லாம போயிட்டாங்க. அண்ணன் அவர் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறாரு, ஆமை குஞ்சுகள்லாம் அதை கேட்டு ஆர்கசம் அடைஞ்சுக்கிறானுங்க, அவ்வளவுதான். ஒரு கிறுக்கு ஊர் கிறுக்குகளுக்கு கதை சொல்லுது, அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் இதுல ஒன்றும் இல்லை. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, நேத்து தான் எடப்பாடி sattai durai murugan கைதை கண்டிச்சு அறிக்கையெல்லாம் விட்டாரு. அண்ணன் இன்னைக்கு இப்படி பேசுறாரு, என்ன கதைன்னு தான் எனக்கு தெரியல. எடப்பாடி இந்த சல்லி பயல்களையெல்லாம் எப்படி நம்புறாருன்னு எனக்கு புரியல. அதுதான் எடப்பாடிய அதிமுக தொண்டர்களே நிறைய பேர் தலைவராக ஏத்துக்கலன்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இந்த மாதிரி சல்லி பயல்களோட சகவாசம் வச்சிருந்தாலாம் அப்புறம் எப்படி எடப்பாடியை தலைவராக ஏத்துக்குவாங்க? ஏன்னா இவங்க இப்படி ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு எதிராக பேசுறதெல்லாம் ஏதோ எப்பயோ நடந்துருச்சு, இப்பெல்லாம் இவங்க அப்படி பேசுறதில்ல அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் எந்த கணக்கும் கிடையாது, என்ன பேசுவாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. வாய்க்கு வர்றதான், அப்போதைக்கு வாய்க்கு வர்றதான் ஒரு 5-6 டைலாக்கை டிஃபால்ட்டாக வச்சுக்கிட்டு அதில் 1-2 அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் எம்ஜிஆர் தான் சிக்குவார், ஜெயலலிதாவும் தான் சிக்குவாங்க. ஆக்சுவலாக மெரினாவில் இருக்கிற சமாதிகள் மேலே சீமானுக்கு செம காண்டு. நான் ஆட்சிக்கு வந்து அதையெல்லாம் உடச்செறியறனா இல்லையான்னு பாருன்னு அண்ணன் ரொம்ப நாளாக பெணாத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதுல திமுகவோட 2 சமாதிகள் தான் கனெக்ட் ஆகும். ஒன்று அண்ணா, இன்னொன்று கலைஞர். அதுவே அந்த பக்கம் அதிமுகவோட 3 சமாதிகள் கனெக்ட் ஆகும். ஸோ அண்ணன் உடைக்கிறேன்னு சொல்றதுல அதிக அவமானம் அதிமுகவுக்கு தான். உங்க இதய தெய்வத்தோட சமாதி, உங்க புரட்சி தலைவரோட சமாதி, உங்க கட்சியோட கொள்கை ஆசான்னு சொல்லப்படுற அண்ணாவோட சமாதி, அது அத்தனையும் நான் வந்து இடிச்சு தள்ளுவேன், உடச்சி எரிஞ்சிட்டு தான் அடுத்த வேலை செய்வேன்னு இந்த சல்லி பயலுக பேசிட்டு திரியிறானுங்க. இவனுங்களை ஆதரிச்சு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன மிஸ்டர் எடப்பாடி சார், நீங்க எப்படி களையேற போறீங்க? அதிமுக தொண்டர்கள்ட்ட எல்லாம் நீங்க எப்படி அபிமானத்தை பெற போறீங்க? இதய தெய்வத்தை பத்தி பேசுனதுக்கு இந்நேரம் இவனோட வாயை கிழிச்சிருக்கணும். ஐ மீன் அந்த அளவுக்கு பதிலடி கொடுத்துருக்கணும். ஏன்னா ஜெயலலிதாவை அந்த பக்கம் படுக்க போட்டு பக்கத்திலேயே எம்ஜிஆர் படுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கு இதுதான் அர்த்தம்னாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன மிஸ்டர் எடப்பாடி? சரி, அதெல்லாம் அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, சங்கிகளுக்குள்ள நடக்கிற சண்டையில நமக்கு என்ன வேலை? அதை விட்டுருவோம். அதை விட்டுட்டு ஆமை குஞ்சுகள்கிட்ட வருவான். ஆமை குஞ்சுகள்கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா ஆமை குஞ்சுகளை உங்க நொன்ன இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல நிக்கல? உங்க நொன்னனே விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல வேட்பாளரா நின்று ஜெயிச்சு விக்கிரவாண்டி தொகுதிக்கு நல்லது பண்ண வேண்டியதானே, ஏன் அதை செய்யல? எங்க அண்ணனுக்கு இதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்குது. விக்கிரவாண்டியில வேட்பாளரா நிக்கிறத விட எங்க அண்ணனுக்கு அதிமுக்கியமான வேலைகள்லாம் 1000 இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல ஒன்னே ஒன்னு உருப்படியான ஒரே ஒரு வேலையை ஆதாரத்தோட சொல்லிருங்க. நீங்க எல்லாம் ஆறறிவு பெற்ற மனிதர்கள்னு நான் ஒத்துக்கிறேன். இல்லைன்னா நீங்க எல்லாம் நாலரைகள் அஞ்சரைகள், அவ்வளவுதான். விக்கிரவாண்டி தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறத விட உங்க நொன்னனுக்கு வேற என்ன கூந்தல் புடுங்குற வேலை? ஏன்னா உங்க நொன்ன எப்பயும் என்ன சொல்றாரு, தமிழினத்தை காப்பாத்துறதுக்கு கடைசியா இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு நான் தான், என்ன பிடிச்சிங்க எனக்கு ஓட்ட போடுங்க, அப்பதான் நீங்க வாழ்வீங்க, இல்லைன்னா அழிஞ்சு போயிருவீங்க அப்படிங்கிறதான உங்க நொன்ன எப்பயும் சொல்றது. நீங்களும் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ விக்கிரவாண்டியில வேட்பாளராக நின்று எம்எல்ஏவா ஜெயிச்சு தமிழினத்துக்கு நல்லது பண்ற அந்த வேலையோட முதல் படியை எடுத்து வைக்க வேண்டியதானே, ஏன் செய்யலங்கிறேன்? ஏன்னா மாநிலம் தழுவிய அளவுல எலெக்ஷன் நடக்கும்போது தான் உங்க நொண்ணா எல்லா இடத்துக்கும் போக வேண்டியதா இருக்குது. அதனால ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதனால அவரால் ஜெயிக்க முடியல. ரைட்டு, இப்போ ஒரே ஒரு தொகுதியில தானே எலெக்ஷன் நடக்குது, அங்க உங்க நொண்ணனே வேட்பாளராக நிற்க வேண்டியதானே? எதுக்கு இந்த அட்ரஸ் இல்லாத அனாமுத்து அபிநயாவையெல்லாம் கேண்டிடேட்டா போட்டுக்கிட்டு என் தங்கச்சிக்கு ஓட்டு போடுங்க, என் தங்கச்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு திரியிறாரு? நேரடியாக அவங்க நொண்ணனே நிற்க வேண்டியதாண்டா, நின்று ஜெயிக்க வேண்டியதானே. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அப்புறம் தன்னார்வலர்கள் அத்தனை பேரையும் விக்கிரவாண்டிக்கு வர வச்சு அவங்களையெல்லாம் ஒரு 10-15 நாள் அங்கேயே இருக்க வச்சு அவங்ககிட்ட எல்லாம் வேலை வாங்க வேண்டியதானே. வீடு வீடாக போங்க, மக்களோட கையில காலில் விழுந்து கதறுங்க, எங்க அண்ணனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, எப்படியாவது எங்க அண்ணனை ஜெயிக்க வைங்க, இந்த விக்கிரவாண்டியை வேற லெவல்ல மாத்தி காட்டுறேன் அப்படின்னு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணியிருக்கலாம், இன்னும் ஏதேதோ பண்ணியிருக்கலாம். தமிழ் தேசியத்தை மலர வைக்கிறதுக்காகவும் தமிழினத்தை காப்பாற்றுறதுக்காகவும் நீங்கள்லாம் இதை கூட செய்ய மாட்டீங்களா? ஏன் செய்யலை? உங்க நொன்ன ஏன் கேண்டிடேட்டா நிக்கல? ஒரு 5 வருஷம், 5 வருஷம் மட்டும் அண்ணனை தமிழ்நாட்டோட முதலமைச்சராக்குங்க, தமிழ்நாட்டை சிங்கப்பூரா மாத்தி காட்டுறேன் பாரு அப்படின்னு அண்ணன் ஒரு பீத்த கதையை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாருல. சீமான் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா வெறும் 5 வருஷம் மட்டும் இருந்தாலே போதும், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சிங்கப்பூரா மாறிடும்னா விக்கிரவாண்டி சிங்கப்பூரா மாறுறதுக்கு சீமான் அதோட எம்எல்ஏவா 2 வருஷம் இருந்தா பத்தாதா? ஆனா ஃபுல் சிங்கப்பூரா மாற வேணாம்ப்பா, ஒரு கட்டிங் சிங்கப்பூர், குவார்டர் சிங்கப்பூர், 1.5 குவார்டர் சிங்கப்பூர், அந்த லெவல் சிங்கப்பூரா அண்ணன் அடுத்த 2 வருஷத்துல விக்கிரவாண்டியை மாத்தி காட்டிட்டாருன்னா அப்புறம் அதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்குது? 2026 234 தொகுதியை நாம் தமிழர் கட்சிக்கு தான். உங்களை எதிர்த்து நிற்கிற யாருக்கும் டெபாசிட்டே கிடைக்க போறதில்ல. உங்களுக்கு எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கவே போறதில்ல. ஏன் உங்க நொன்ன அதை செய்யல? ஏன் எம்எல்ஏவா நின்று விக்கிரவாண்டியிலிருந்து தன்னுடைய மக்கள் சேவையை ஆரம்பிச்சிருக்கலாம்ல, ஏன் செய்யலங்கிற ஆம குஞ்சுகள்கிட்டெல்லாம் இதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா? நானே சொல்றேன், கேட்டு தொலைங்க. அண்ணனுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது. நான் எப்பயும் சொல்றதுதான், நாம் தமிழர் கட்சி சார்பா மொத எம்எல்ஏ என்னைக்கு ஜெயிக்கிறாங்களோ அன்னையோட அண்ணனோட அரசியலுக்கு எண்டுகாடு. ஏன்னா அண்ணன் பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், பிராக்டிக்கலால அதுல ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கு ஒரே நாள்ல தெரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த அம்மா அபிநயா வெறும் 10,000 ஓட்டு தான் வாங்கியிருக்கிறதுனால அந்த அம்மா ஒரு பெரிய பழியிலிருந்து தப்பிச்சுக்கிச்சு. அன்புமணி இந்த அம்மா மேல இந்த தடவை பாய மாட்டாரு, எங்க குடியை எங்கேயும் கெடுத்துட்டியா அப்படின்லாம் அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா பாமக பிளஸ் நாம் தமிழர் ரெண்டையும் கூட்டினா கூட திமுக வாங்கியிருக்கிற ஓட்டுல பாதியோட வரல. அதனால அந்த அம்மாவுக்கு இந்த தடவை பழி பாவங்கள்லாம் வந்து சேராது. அது ஒண்ணுதான் அந்த அம்மா அபிநயாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதலான செய்தி. ஏன்னா அண்ணனை நம்பி போனா தெருவில் தான் நிக்கணும்னு தெரிஞ்சுதானா இந்த அம்மா இந்த எலெக்ஷன்ல நின்றுக்குது. அப்புறம் இந்த ஆறுதலாவது கிடைச்சதேன்னு இந்த அம்மா திருப்தி பட்டுக்க வேண்டியதான், அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.